பொள்ளாச்சி அருகே நவமலை வனப்பகுதியில் காட்டு யானையை ஆபத்தான முறையில் உயர் ஒலி விளக்குடன் விரட்டிய நபருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மிக முக்கியமான பகுதியான நவமலை உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் பயணிக்க கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. நவமலை உள்ளிட்ட பகுதிகளில் யானைகள் உள்ளிட்டவை அதிகமாக நடமாடுவதால் மனித விலங்கு முரண்களை தடுக்கும் விதமாக வனத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நவமலை பகுதியில் தோட்டத்திற்கு சென்ற கோட்டூர் பகுதியைச் சேர்ந்த மிதுன் என்பவர் உயர் ஒலியுடன் வாகனத்தை இயக்கி யானையை அபாயகரமாக விரட்டியிருக்கின்றார். மிரண்டு ஓடும் அந்த யானை வனப்பகுதிகளுக்குள் நுழைந்து ஓடுகின்றது. இதனை அந்த நபர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோவை வைத்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அந்த கார் வெள்ளை நிற ஸ்கார்பியோ என்பது தெரியவந்தது. இந்த வாகனத்தை ஓட்டி வந்தது கோட்டூரைச் சேர்ந்த மிதுன் என்பதனை அறிந்து வன உயிர் பாதுகாப்பு சட்டப்பிரிவில் நடவடிக்கை எடுத்த வனத்துறையினர் மிதுனுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர்.